வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். யூடியூப்பை பத்தி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது வருது. யார் வந்து யூடியூப் வச்சு செயல்படலாம், எங்களுக்கு அது லக்காக இருக்குமா அப்படிங்கிற ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாங்க. எல்லாருமே யூடியூப்ல வந்து பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது அங்க நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்களால அதை செயல்படுத்த முடியும், மக்களுக்கு அழகாக கொண்டு சேர்க்க முடியும் அப்படிங்கிறது சொல்லலாம். உதாரணமாக துலா லக்னம், யாருக்கு துலா லக்னம் போகுதோ அவங்கள யூடியூப் பண்ணாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். தகவல் தொடர்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதுலயும் அவங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய Thulam ராசியில ராகு பகவானுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் யாருக்கு வருதோ அந்த சுவாதி நட்சத்திரம் போகக்கூடிய காலங்களில் ராகு பகவான் அவங்க ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா, உதாரணமாக மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தார் அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு. இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக செயல்படுத்தும். ஜாதகர் மூன்றாம் இடத்துல இருந்து எதையாட்டி முயற்சி அப்படிங்கிறத பண்ணிட்டே இருப்பாரு. Dhanusu ராசியில ராகுங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்க எது தொடர்புடைய யூடியூப் தகவல்கள் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, கோவில் சம்பந்தப்பட்டது, குருநாதர்கள் சம்பந்தப்பட்டது, இந்த குரு பூஜை எங்க நடக்கும்னு பார்த்து செய்யறது, அதே மாதிரி இந்த இரவு நேர பூஜைகள் எங்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிந்து செல்வது, சன்னியாசிகள், ஞானிகள், சித்தர்கள் இவங்களை பத்தி யூடியூப்ல நிறைய தகவல் சொல்றது இவங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். இவங்களுடைய யூடியூப் போறதுக்கு இது ஒரு ரீசனாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே Podhuvudaimoorthy சார் சொல்லுவாங்க, ஒரு செயல் செய்ய போறோம், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறோம்னா அதனுடைய நம்மளுடைய தன்மைகள், அந்த கிரகத்துடைய தன்மைகள் எப்படி இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி செயல்படுத்த போறோம்னு தெரிஞ்சு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஜாதகருக்கு AkshayaLagnam துலா லக்னமாக இருக்குது, சுவாதி நட்சத்திரம் போயின்னு இருக்குது, ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த தொலை தொடர்புகள் கம்யூனிகேஷன்ங்கிறது நல்லா இருக்கும். அதுவும் எது சார்ந்தது அப்படின்னா இந்த கோவில் சம்பந்தப்பட்டது, குளம் சம்பந்தப்பட்டது, மலை சம்பந்தப்பட்டது, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அருமையா கை கொடுக்கும். இதே ராகு அவங்களுக்கு வந்து சிம்ம ராசியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுப நிகழ்வுகள், அந்த நிகழ்வுகளுக்கு தேவையான பொருட்கள், இப்ப ஆடை, ஆபரணங்கள், அந்த மாதிரி திங்ஸ் அதை வந்து இவங்க யூடியூப்ல வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சுற்றுலா தலங்களை பத்தி இவங்க வெளிப்படுத்துவது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறது சொல்லலாம். இதே ராகு பகவான் அவங்களுடைய ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த அடி தடி வழக்கு வம்பு அதை பார்த்து இந்த சர்ச்சைகள் நிறைந்த இடம்னு சொல்லலாம். அந்த வேலையில இல்லைன்னா இந்த இடங்கள்ல எங்கெல்லாம் சர்ச்சை நடக்குது, எங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரி யூடியூப் தகவல்களை மக்களுக்கு கொடுக்கணும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ ஒரு மருந்து எங்க வாங்கலாம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட மெடிக்கல்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் நியர்பை அந்த மாதிரி சரௌண்டிங்ஸ்ல இவங்களோட தொலைத்தொடர்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு சூப்பரா போகும். யூடியூப்பை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் கை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் நிறைய அப்படிங்கறத பேசலாம். நன்றி.